வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு பஸ்ல ஏறி ஏதோ ஒரு ஊருக்கு போங்க. அப்படி போற வழியில ஜன்னல் வழியா எட்டி பார்த்துக்கிட்டே நீங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சாமி சிலை இருக்கும். அந்த சாமி சிலைக்கு வந்து மஞ்சள் பூசி வழிபட்டுட்டு இருப்பாங்க அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள். அந்த சாமி சிலைகள்லாம் உத்து பார்த்தாதான் தெரிய வரும், அது அந்த காலத்துல நம்ம அரசர்கள் வச்ச ஒரு சிலை இல்லாட்டி ஒரு நடுகல் அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கும். அந்த நடுகல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வீரர்களோட படம் வந்து அதுல பொறிக்கப்பட்டிருக்கும். இதை பார்த்து கையில் ஆயத்தோட இருக்கிறத பார்த்து இவங்க என்ன பண்றாங்க, இது வந்து ஒரு சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியா அதை கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுவும் உண்மைதான். நம்ம இப்ப சாமியா கும்பிடுற நிறைய சிறு தெய்வங்கள்லாம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்களா தான் இருந்திருக்காங்க. அதே மாதிரிதான் இந்த நடுக்கல் வீரக்கல் எங்க இருந்துச்சு அப்படின்னா அதை அந்த மக்கள் என்ன பண்றாங்க, சாமியா வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நடுக்கல்லோ இந்த வீரக்கல்லையோ நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அது எத்தனை ஆண்டு காலம் பழமையானது, எந்த அரசரோட ஆட்சி காலத்துல அது வைக்கப்பட்டது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நமக்கு கிடைச்ச ஆரம்பிக்கும். ஆனா இந்த மாதிரி சாமியா அதை கும்பிடுறதுனால அந்த கல் அந்த வீரக்கல்லையோ நடுக்கல்லையோ நம்ம ஆராய்ச்சி பண்றதுக்கு முடியாம இருக்கு அப்படிங்கிறத உண்மை. இருந்தாலும் நிறைய இடங்கள்ல இந்த நடுகல் வீரக்கல் இதெல்லாத்தையுமே tholporul ஆராய்ச்சியாளர்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிதான் வந்து மதுரையில பூசாரிப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து நரசிங்கம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போற வழியில பெருமாள்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர்ல பாண்டியர் காலத்து ஆழி கல்வெட்டு கிடைச்சிருக்கு. இந்த ஆழி கல்வெட்டுல இரண்டு இரட்டை மீன் சின்னம் இருக்கு அப்படிங்கிறதுல இருந்து இது பாண்டியர் காலத்தோடது அப்படிங்கிறது மிக தெளிவா தெரிய வருது. அப்ப நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட இடங்கள்ல தொல்லியல் சான்றுகள் அப்படிங்கிறது ஆங்காங்கே இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவா தெரிய வருது. நிறைய இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி பண்ணாலே நிறைய செய்திகள்லாம் வெளியே தெரிய வந்துரும் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் நமக்கு தோணுது. அப்ப இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடத்தினா தான் நம்ம தமிழர்களோட வரலாறு என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. வரலாறுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்கோம். இன்னும் இந்த மாதிரியான கல்வெட்டுகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய புதிய செய்தி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இதுவும் அந்த காலத்துல ஒரு பழக்கமா இருந்திருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள் நமக்கு தெரிய வரும். அப்ப வரலாற்றுல நம்ம எப்படியெல்லாம் இருந்திருக்கோம் அப்படிங்கிறத படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். நமக்கு வரலாறை பத்தி படிக்கிறதுனா ரொம்பவே பிடிக்குது. வரலாறை பத்தி படிக்கிறதுக்கும் இந்த உலகம் தோன்றி எத்தனை வருடங்களாயிருக்கும், அந்த காலத்துல இருக்கக்கூடிய உயிரினங்கள், மனிதர்கள் இவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு யோசனை வந்துட்டாலே அதை பத்தி நம்ம படிக்கணும்னு நினைச்சாலே ரொம்ப ஆர்வமாகவும் ஆச்சரியமாகவும் நிறைய உண்மைகள் நமக்கு தெரிய வரும்.
இப்ப நீங்க ஒரு ஜுராசிக் பார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் டைனோசரை பத்தி எடுக்கிறாங்க அப்படின்னா அது ஏன் இந்த அளவுக்கு மக்களால வந்து விரும்பப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் ஜுராசிக் பார்க்கை உயிரோட யாருமே நேர்ல பார்த்தது கிடையாது. அதாவது டைனோசரை யாருமே உயிரோட நேர்ல பார்த்தது கிடையாது. அப்படிங்கிறப்ப அதை பத்தின இந்த மாதிரியான ஒரு விலங்கினம் வாழ்ந்தது அப்படின்னு கேள்விப்பட்டாலே நமக்கு ஒரு ஆர்வம் வந்துடும். என்னடா இவ்வளவு பெருசா இவ்வளவு இப்படி ஒரு உயிரினம் வாழ்ந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதை திரைப்படத்துல நேர்ல கொண்டாந்து காமிக்கிறாங்க அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடக்கிறப்ப நமக்கெல்லாம் என்ன தோணும் அப்படின்னா, இது ரொம்பவே ஆர்வமா இருக்கே, ரொம்ப பிரம்மாண்டமா ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போய் பார்ப்போம். அதே மாதிரிதான் நம்ம வரலாற்றுல இந்தந்த அரசர்கள் இப்படி இப்படி எல்லாம் வாழ்ந்தாங்க, இப்படி இப்படி எல்லாம் ஆட்சி முறைகள் இருந்தது, இப்படி இப்படி எல்லாம் மக்கள் இருந்தாங்க, இந்த காலத்துல இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள்லாம் நடைபெற்றது, நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான இயற்கை சூழல்லாம் நிறைய இருந்துச்சு அப்படின்னு நம்ம தேடி படிக்கிறப்ப நிறைய விதமான ஆச்சரியமான உண்மைகள் நமக்கு கிடைக்குது. அந்த உண்மைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரியான கல்வெட்டுகள், நடுகல் சிற்பங்கள் தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உதவியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு நடுகல் சிற்பம் தான் இப்ப நம்ம மதுரையில கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி உங்க பகுதியில ஏதாவது நடுகல் இருக்கா, வீரக்கல் இல்ல அந்த மாதிரி இருக்கா, அதை பத்தின சிறப்பு என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. இந்த காணொலி பத்தி, இந்த சேனலை பத்தின உங்க கருத்து ஏதாவது இருந்தாலும் அதையும் கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.